பிரித்தானியாவில் புகைத்தலை தடுப்பதற்கான முக்கியமான பல திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த புகைத்தலை தடுப்பதற்கான முன்னோட்டங்கள் கடந்த ஆட்சியிலிருந்து இந்த ஆட்சி வரைக்கும் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. அது சம்பந்தமான முக்கியமான ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. M5இல் கோர விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்துக்கான காரணம் மிகவும் அதிர்ச்சிகரமான ஒன்றாக இருக்கிறது. லெஸ்டர் பகுதியில் மிக முக்கியமான ஒரு விபத்து இன்றைய நாள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் யார் அப்படின்ற தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவினுடைய பல தொழில் வாய்ப்புகள் பறிபோகிற மிக அவலமான ஒரு நிலைமை இப்போது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல மிக முக்கியமான பல நிறுவனங்கள் இணைந்து கொள்கிறது அப்படின்றது மேலதிக தகவலாக இருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்த்துட்டு வர்றதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு உங்களுடைய ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. நம்ம பழைய வீடியோக்களையும் நேரம் கிடைக்கும் போது போய் பாருங்க. பிரித்தானிய வாழ் தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய தகவல்கள், அன்றாட செய்திகள், சட்ட மாற்றங்கள் தொடர்பான விடயங்கள் இந்த சேனல்ல தொடர்ந்தும் வர காத்திருக்கிறது. வெரனசிலின் அப்படின்ற ஒரு புதிய வகையான மாத்திரை பிரித்தானியாவில் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. NHS மூலமாக அறிமுகப்படுத்தப்படுகிற இந்த மாத்திரை புகைத்தல் பழக்கம் இருப்பவர்களுக்கு இலவசமாக கொடுக்கப்பட இருக்கிறது. இதன் மூலமாக புகைத்தலை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை பிரித்தானிய அரசாங்கம் வழங்குகிறது. ஏற்கனவே பொது இடங்கள்ல புகைக்கிறத கட்டுப்படுத்துற பலவிதமான சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட இருந்தது. இந்த சட்டங்களுக்கு பாரிய எதிர்ப்புகள் கிளம்பியிருந்தது. குறிப்பாக ஹாஸ்பிட்டாலிட்டி செக்டரில் இந்த பப்ஸ், பார்ஸ் மற்றும் ஓபன் ரெஸ்டாரண்ட்கள் இதற்கு எதிராக அவர்களுடைய விமர்சனங்களையும் கவலைகளையும் அரசாங்கத்திடம் தெரிவித்திருந்தாங்க. இதே நேரம் டொபாக்கோ சம்பந்தமான தயாரிப்புகளில் ஈடுபடக்கூடிய சிகரெட் நிறுவனங்களும் இதற்கு எதிரான பல ஆலோசனைகளையும் அவர்களுடைய எதிர்ப்பையும் பலமாக காட்டி வந்திருந்தார்கள். அதே நேரம் எதிர்வரும் பட்ஜெட்டின் போது, அதாவது அறிவிக்கப்பட்ட பட்ஜெட்டில் புகைத்தல் மற்றும் மதுசாரத்துக்கான வரிகளும் அதிகரிக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்துல புகைத்தலை கட்டுப்படுத்துவதற்காக இந்த குறிப்பிட்ட மாத்திரை வழங்கப்படுகிறது. இது நிக்கட்டின் பேச்சஸ் மற்றும் வேப்பை விட அதிகமான பவர்ஃபுல்லானது அப்படின்ற ஒரு விடயத்தையும் NHS பகிர்ந்து கொள்கிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரையில 8 பேரில் ஒருவர் புகைத்தலுக்கு ஆளானவராக இருக்கிறார். அதே நேரம் பொது இடங்களில் புகைத்தல் காரணமாக பாசிவ் ஸ்மோக்கிங் மூலமாக புற்றுநோய் ஏற்படுவதும் ஆய்வுகள்ல கண்டறியப்பட்டிருக்கிறது. வருடம் ஒன்றிற்கு புகைத்தலினால் ஏற்படக்கூடிய நோய்களுக்காக மாத்திரம் 25 மில்லியன் பவுன்களை NHS மூலமாக அரசாங்கம் செலவு செய்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. இந்த செலவுகளை கட்டுப்படுத்தும் நோக்கிலும் எதிர்காலத்துல புகைத்தலற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குற நோக்கத்திலும் இந்த மாத்திரைகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும், இது ஏற்கனவே பரீட்சார்த்திப்பட்டு பல நாடுகள்ல மிகவும் சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது.
சமர்செட் பகுதியில் M5 நெடுஞ்சாலையில ஒரு விபத்து ஏற்பட்டிருந்தது. இந்த விபத்தின் போது 17 வயதான ஒரு யுவதி உயிரிழந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில குறிப்பிட்ட 17 வயதான யுவதி ஒரு விசாரணைக்காக போலீஸ் வாகனத்துல கொண்டு செல்லப்பட்ட போது போலீசாரிடமிருந்து தப்பி M5 நடு வீதியில் இறங்கி ஓடியதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தின் போது வேகமாக வந்த ஒரு வாகனத்தில் மோதுண்டு இந்த யுவதி உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சில மணி நேரங்கள் இந்த M5 வீதி மூடப்பட்டிருந்ததாகவும் பிறகு வழமைக்கு திரும்பியிருந்ததாகவும் குறிப்பிட்ட யுவதியினுடைய குடும்பத்திற்கு போலீசார் சம்பவத்தின் தன்மையை அறியப்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்தான விசாரணைகளை பிரித்தானிய போலீசார் மேற்கொண்டு வராங்க. இந்த யுவதி என்ன குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டு அல்லது விசாரணைக்காக கொண்டு செல்லப்பட்டார் என்பது குறித்தான எந்த ஒரு தகவலும் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. 2017ஆம் ஆண்டு பிரித்தானியாவினுடைய பாராளுமன்றத்தினுடைய கேட் கீப்பராக இருந்த கீத் பாமர் அப்படி என்றவர் கத்திக்குத்துக்கு இலக்காகி கொல்லப்பட்டிருந்தார். இவருக்கு சரமாரியாக பல இடங்களில் கத்திக்குத்து விழுந்து இவர் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவத்தை அந்த நேரத்தில் ஒரு தீவிரவாத சம்பவமாக, தீவிரவாத அச்சுறுத்தலாக பிரித்தானிய போலீசார் அணுகியிருந்தார்கள். இதே போன்று சில தினங்களுக்கு முன்னால பிரித்தானிய பாராளுமன்றத்துக்கு முன்னால் 34 வயதான ஒருவர் பல கத்திகளுடன் நடமாடியதாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். கத்திகளுடன் மிகவும் பயங்கரமான முறையில் சந்தேகத்துக்கிடமாக இந்த நபர் நடமாடியதாகவும் இதன் காரணமாக 2017 போன்ற ஒரு சம்பவம் மீண்டும் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இவர் கைது செய்யப்பட்டதாக லண்டன் மெட்ரோபாலிட்டன் போலீசார் தெரிவிக்கிறாங்க. இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட நபர் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது ஒரு தீவிரவாத சம்பவமாக பதிவு செய்யப்படவில்லை. இருந்தாலும் இது மிகவும் அச்சுறுத்தலுக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. லண்டனை பொறுத்தவரையில பல இடங்கள்ல கடந்த மாதம் மாத்திரம் கத்திக்குத்துகள் நடத்தப்பட்டிருக்கிறது. அப்பாவியான இளைஞர்கள், சிறுவர்கள், பெண்கள் மீதும் கத்திக்குத்துகள் நடைபெற்றிருக்கிறது. இது சம்பந்தமான தீவிரமான விசாரணைகள் தொடர்ந்தும் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அண்மை காலங்களில் ஊடகங்களுக்கு அவருடைய கருத்தையும் பகிர்ந்திருந்தார். அதனையொட்டி பாராளுமன்ற வாசலிலேயே இப்படியான கத்திகளை வைத்திருந்த மர்ம நபர் லண்டன் பகுதிகளில் கொஞ்சம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 12க்கும் மேற்பட்ட கிளைகளை பிரித்தானியாவினுடைய போஸ்ட் ஆபீஸ் மூடுகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. நஷ்டத்தில் இயங்கும் காரணத்தினால் இந்த கிளைகள் மூடப்படுவதாகவும் இதன் காரணமாக பிரித்தானியாவில் பாரிய அளவிலான பணி இழப்புகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. ஏற்கனவே கடந்த சில நாட்களாகவே பல இணையதளங்கள் வெளியிடுற செய்திகளை பொறுத்தவரையில பிரித்தானியாவினுடைய பிரபலமான நிறுவனங்களில் பல தங்களுடைய ஊழியர்களை பணி நீக்கம் செய்யப்படுவதாக படிக்கக்கூடியதாக இருந்தது. இதுல மிக முக்கியமாக எண்ணெய் அதிகரிப்பு மற்றும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட விலை ஏற்றத்தின் காரணமாக வியாபாரத்தில் அடைந்த வீழ்ச்சி போன்ற பல காரணங்கள் இதற்கு பின்னால இருக்கிறதாக சொல்லப்படுகிறது.
மிக முக்கியமான நிறுவனங்களுக்குள்ள போஸ்ட் ஆபீஸும் இணைந்திருப்பதானது பலருக்கு பணி பறிபோவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. பட்ஜெட் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகுல இருந்தே நிறைய நிறுவனங்கள் புதிய ரெக்ரூட்மெண்ட்ஸை இப்போதைக்கு நிறுத்தி வைத்திருக்கிறது. பிரித்தானியாவில் படிப்பவர்கள் அல்லது கிராஜுவேட் விசாவில் இருப்பவர்கள், யூகேக்கு புதிதாக வருவதற்காக இருப்பவர்கள் அல்லது ஒரு ஜாப் ஸ்விட்சுக்காக காத்திருப்பவர்களுக்கு இது மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. புதன்கிழமை காலை லெஸ்டர் பகுதியின் சைஸ்டனில் இருக்கிற A46 வீதியில் ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கனரக வாகனம் ஒன்று ஒரு பஸ்ஸுடன் மோதிய விபத்தின் போது பல பள்ளி மாணவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த விபத்து சம்பவத்தின் போது சுமார் 16 பேர் வரையில் காயமடைந்து வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இந்த விபத்து தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த விபத்து நடந்து சில மணி நேரங்களிலேயே பாதுகாப்பு தரப்பு மற்றும் மருத்துவ தரப்புகள் சம்பவ இடத்திற்கு விரைந்ததாகவும் பெருமளவில் காயங்கள் ஏற்படவில்லை, சிறு காயங்களுக்கே இந்த 16 பேரும் உட்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலையும் லெஸ்டர் போலீசார் ஊடகங்களுக்கு அறிவிக்கிறாங்க. 130 கிளைகளை கொண்ட ஹோம் பேஸ் அப்படின்ற பிரித்தானியாவினுடைய மிக பிரபலமான ஒரு நிறுவனம் அவர்களுடைய பணியாளர்களை நீக்குவதற்கான முயற்சிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேலை பறிபோக போகிறது அப்படின்ற ஒரு தகவலை அவர்கள் வெளியிடுகிறார்கள். இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. அரசாங்கத்தினுடைய பட்ஜெட்டில் எண்ணெய் அதிகரிக்கப்பட்டதையும் தாண்டி இவர்களுடைய நிறுவனம் கடந்த சில மாதங்களாகவே மிகுந்த நஷ்டத்தை அடைந்திருப்பதாகவும் இந்த நஷ்டத்தின் காரணமாக வேலை இழப்புகள் ஏற்படுகிறது அப்படின்ற ஒரு தகவலையும் அந்த நிறுவனம் ஊடகங்களுக்கும் அரசாங்கத்திற்கும் அறிய தந்திருக்கிறது. இந்த நிறுவனங்கள்ல வெளிநாட்டவர்கள் உட்பட பல்லாயிரக்கணக்கானவர்கள் வேலை செய்கிறார்கள். அவர்களில் பலருக்கும் இது பேரதிர்ச்சியாக இருக்கிறது. நாளுக்கு நாள் ஒவ்வொரு நிறுவனமாக இணைந்து கொண்டே போறாங்க. அதாவது புதிய ரெக்ரூட்மெண்ட்ஸ் நிறுத்துறதுல இருந்து புதிய ஹையரிங் இல்லை அப்படின்ற அறிவிப்புகளை தொடர்ந்து பல பேரினுடைய வேலைகள் இல்லாமல் போய் ஸ்ட்ரீம்லைன் செய்யப்படுகிறது அப்படின்ற தகவலை பிரித்தானியாவினுடைய மிகப்பெரிய நிறுவனங்கள் நாளுக்கு நாள் சொல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சட்டவிரோதமான IPTV apps மூலமாக டிவி பார்ப்பவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனைகள் ஏற்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு பிரித்தானியாவினுடைய அரசாங்கத்தினாலும் டிவி லைசன்சிங் நிறுவனத்தினாலும் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வந்தது. இங்கிலீஷ் பிரீமியர் லீக் போட்டிகளை சட்டவிரோதமான ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப் மூலமாக அமேசான் ஃபயர் ஸ்டிக்கில் பார்த்து வந்த ஒருவருக்கு 3 ஆண்டுகள் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவினுடைய அனுமதி பெறாத மூன்றாம் தரப்பு இணையதளங்கள் அல்லது அவ்வாறான ஆப்ஸ் மூலமாக நேரடியாக தொலைக்காட்சி பார்ப்பது UK பொறுத்தவரையில சட்டவிரோதமான ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த விடயத்தை செய்தவர்களை தேடிய பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. அதில் கைது செய்யப்படுபவர்களுக்கு நீண்ட ஆண்டு காலங்கள் சிறை தண்டனை வழங்குவதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது.
இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் சுவாரஸ்யமான பல செய்திகள், தகவல்கள், அன்றாட நடப்புகளோடு எதிர்வரும் நாட்கள்ல புதிய வீடியோக்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.